ஹே கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா வந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் வந்து இபி பில்லை வந்து கனெக்ட், அதாவது கட்டுறதுக்கு வந்து நிறைய பேர் வந்து இன்னமும் வந்து ஆஃப்லைன் மோடுன்னு சொல்லக்கூடிய நேரடியாக வந்து அலுவலகத்துக்கு சென்று கட்டுற முறையில தான் பின்பற்றிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஆன்லைனில் கட்டுறதுக்கு தமிழ்நாடு மின்சார வாரியம் நிறைய விதமான ஆஹ், ஒரு ஆப் உருவாக்குறதுலேருந்து ஒரு டெக்னாலஜி மூலிமா நிறைய நீங்கள் வீட்டில் இருந்தே கட்டுறதுக்கான கட்டமைப்புகளை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அப்படி கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருந்தாலுமே நிறைய பிரச்சனைகள் அதை சோ அதை சார்ந்து வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆஹ் உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா வந்து ஆஹ் உங்களுடைய அக்கௌண்ட் வந்து லாக் ஆக போகுது, இபி அக்கௌண்ட் வந்து ஃபியூஸ் கட்ட பிடுங்க போகிறாங்க, அதனால் இந்த மெசேஜில் ஒரு லிங்க் ஒன்று அனுப்பிச்சிருக்கோம், அதை அனுப்பிச்சு பணம் கட்டிக்குங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு மெசேஜ் வரதாகவும் அந்த லிங்கை கிளிக் பண்ணுவதன் மூலியமாக அவங்க அக்கௌண்ட்டில் இருக்கிற பணங்கள் பறிக்கப்படுவதாகவும் தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு வந்து நிறைய தகவல்கள் வந்து வந்திருக்குது. ஸோ அதனால் வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தமிழ்நாடு அஹ், மின்சார வாரியத்தில் வந்து nine four nine eight seven nine four nine eight seven இதுதான் வந்து வாட்ஸ்அப் நம்பரு. இதன் மூலிமா அந்த நம்பருக்கு போனீங்கன்னாவே உங்களுக்கு மின்தொகை கட்டுறதுக்கான ஆப்ஷன் வந்துடும். இப்படி இல்லைனாவே நார்மலாக ஃபோன் யூஸ் பண்ண தெரிஞ்ச யங்ஸ்டர்ஸ்லாம் இப்போ நிறைய வந்து ஃபோன்பே, கூகுள் பே, அந்த பேடிஎம் இதுலேயே வந்து நார்மலாக போயிட்டு பணம் கட்டிடுறாங்க. ஆனால் ஒரு ஏஜ்டு பீப்புளோ இல்லை வந்து ஃபோன் வந்து ஒரு அறிமுகம் இல்லாத இருக்கிறவங்கள வந்து அஹ், நிறைய விதமான இந்த மாதிரியான பிரச்சனைகளை போய் மாட்டிக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகளை மாட்டிக்கூடாதுன்றதுக்காக யாராவது ஃபோன் பண்ணாங்கன்னா நம்பி அந்த மெசேஜை கிளிக் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி மின்வாரியத்திலேருந்து எப்போவுமே உங்களுக்கு ரீடிங் எடுத்துட்டா ரீடிங் எடுத்த உடனே மெசேஜ் வரும், அதுக்கப்புறமேட்டுக்கு எந்த விதமான மெசேஜும் உங்களுக்கு வராது. இதுதான் வந்து மின்வாரியம் அறிவுறுத்திருக்கிறாங்க. இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க மக்களே. ஸோ இதை தான் உங்களுக்கு இன்னைக்கு செய்தியாக சொல்லணும்னு நினச்சது. நீங்கள் வேறு ஏதாவது கருத்துக்கள் கேட்கணும், கொஷின் கேட்கணும்னா கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு உங்கள் நண்பர்களுக்கு இப்படி ஒரு யூஸ்ஃபுல்லான சேனலை ஷேர் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.